பொன்னா அடை சாப்பிட்டுக் கொண்டு, அடி வள்ளி, இன்னும் எத்தனை நாளைக்கு உன் கையால் கம்பு அடையும் கீரை குழம்பும் சாப்பிட எனக்கு கொடுத்து வைத்திருக்கிறதோ தெரியவில்லை. வள்ளி கோபமாக, தினம் போது விடிந்தால் நீ இப்படித்தான் சொல்லிக் கொண்டிருக்கிறாய். இன்னொரு தடவை சொன்னால் இதோ இந்த அடுப்பை வெட்டி காவேரியில் போட்டு விடுவேன் பார். பொன்னா, நான் விளையாட்டுக்குச் சொல்லவில்லை. வள்ளி, மகாராஜாவும் மகாராணியும் நேற்று பேசிக் கொண்டிருந்ததை கேட்டேன். யுத்தம் நிச்சயமாக வரப்போகிறது. வள்ளி, யுத்தம் வந்தால் உனக்கு என்ன என்றுதான் கேட்கிறேன். உன்னை யார் யுத்தத்துக்கு அழைக்கிறார்கள்? உன் பாட்டுக்கு படகோட்டி கொண்டிருக்க வேண்டியதுதானே? பொன்னா, அதுதான் இல்லை. நான் மகாராஜாவின் காலிலே விழுந்து கேட்டுக்கொள்ளப் போகிறேன், என்னையும் யுத்தத்துக்கு அழைத்துக் கொண்டு போகச் சொல்லி. வள்ளி மன நெகிழ்ந்து, நான் உன் காலிலே விழுந்து என்னையும் உன்னோடு அழைத்துக் கொண்டு போ என்று கேட்டுக்கொள்ளப் போகிறேன். அதற்கு உனக்கு இஷ்டமில்லாவிட்டால் காவேரி ஆற்றோடு போனவளை எடுத்து காப்பாற்றினாயோ இல்லையோ, மறுபடியும் அந்த காவேரியிலே இழுத்துவிட்டு போய்விடு. பொன்னா, அதுதான் சரி வள்ளி. சோழ தேசம் இப்போது அப்படித்தான் ஆகிவிட்டது. பெண் பிள்ளைகள் யுத்தத்துக்கு போக வேண்டியது, ஆண் பிள்ளைகள் வீட்டுக்குள் ஒளிந்து கொண்டிருக்க வேண்டியது. இரு இரு, குதிரை வருகிற சத்தம் போல் கேட்கிறதே. அந்த சமயம் உடனே எழுந்து வாசற்புறம் ஓடி, பொன்னா, மகாராஜாவுக்கு செய்தி கொண்டு வந்திருக்கிறேன், சீக்கிரம் தோணியை எடு. பொன்னன், இதோ வந்து விட்டேன். உள்ளே ஓடி வருகிறான். பொன்னன், வள்ளி, உறையூரிலிருந்து செய்தி கொண்டு வந்திருக்கிறான். அவசர செய்தியாம், நான் போய் வருகிறேன். வள்ளி பிசு தட்டிக்கொண்டே, நல்ல அவசர செய்தி, அரை வயிறு கூட நிரம்பிராதே, எனக்கு பிடிக்கவே இல்லை. பொன்னன், அதற்கென்ன செய்கிறது? வள்ளி, அரண்மனை சேவகம் என்றால் சும்மாவா? அவளது முகத்தை திருப்பி புன்னகையுடன், வள்ளி, சீக்கிரம் வந்துவிடுகிறாயா? அவ்வளவிலே வெளியிலிருந்து கூச்சல். வெளிப்புறம், எத்தனை நேரம் பொன்னா? பொன்னன் அமைதி குலைந்து, இதோ வந்து விட்டேன். வெளியே ஓடுகிறான்.